அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நம்ம ஷாப்பில் இந்த சொல்லுக்கு சொல் குர்ஆன் நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் நிறையா பேர் பயனடைஞ்சாங்க, மக்களுக்கு நிறையா போய் சேர்ந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்து ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம சொல்லுக்கு சொல் கிதாபு, இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு அர்த்தமும் எழுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய ஸ்டாக் இப்போ நம்மள்ட்ட வந்துருச்சு. இன்ஷா அல்லாஹ் தேவைப்படக்கூடியவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீடு தேடி இந்த சொல்லுக்கு சொல் கிதாப் வரும். இந்த கிதாபை இன்னொரு தடவை பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தர்ஜுமா. இந்த மாதிரி தர்ஜுமா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. முதல் முறையாக இந்த தர்ஜுமா வெளியிட்டிருக்கிறாங்க. அந்தந்த சொல்லுக்கு கீழே அதனுடைய பொருள் இருக்குங்க. ரொம்ப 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 புரோஜனமான புத்தகம் தர்ஜுமா கிதாபு. தயவு செய்து இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லோருக்கும் இதை என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப் உங்களால் வாங்க முடியலனாலும் கூட எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இல்லை யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறா இருந்தால், ஒரு வீடு குடி போகிறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறா இருந்தால், ஒரு பள்ளிவாசலுக்கு நம்ம கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். மிக முக்கியமான புரோஜனமான எல்லோருடைய வீட்டிலும் அவசியம் இருக்கக்கூடிய ஒரு தர்ஜுமா கிதாபு. இந்த மாதிரி தர்ஜுமா கிதாபை நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. தாருல் ஹுதா வெளியிட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ஸ்டாக் கொஞ்சமாக இருக்குது, தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.